ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, நீ வரும் வருட பிறப்பு அன்று ஒரு முக்கிய முடிவை எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கிறாய் அல்லவா? அதுவும் முக்கிய நபரிடம் இருந்து, உனக்கான நபரிடம் இருந்து எப்படி முடிவு வரப்போகிறது என்று ஒரே பதட்டமாக இருந்து கொண்டிருக்கிறாய். அந்த பதட்டத்திற்கு நான் முற்றுப்புள்ளி வைத்து விட்டேன். நல்ல முடிவை என் குழந்தைக்கு நான் சாதகமான முடிவையும் சாதகமான தீர்ப்பையும் நான் தரப்போகிறேன். நீ எதை நினைத்து நீ அங்கே கலங்கை கொண்டு இருக்காதே. எப்படி ஆகுமோ என்ன ஆகுமோ என்று தானே யோசிக்கிறாய் குழந்தையே. அப்படி யோசிக்காதே. உன் நிம்மதியையும் மகிழ்ச்சியையும் இழந்து விடாதே. நான் எந்த மோடு முடிவு தருவேன் என்று சொன்னேனோ அந்த ஒரு முடிவை கட்டாயம் தருவேன். இது என் சர்வ நிச்சய வாக்காக நீ எடுத்துக்கொள். இப்பொழுது நடக்கும் சூழ்நிலை எவ்வளவு பெரிய போராட்டத்தை நான் சந்தித்துக் கொண்டிருக்கின்றேன். அம்மா, இனிமேலும் நீங்கள் என்னை கவலைக்கு ஆளாகப் போகிறீர்களா, இல்லை நிம்மதியை தரப்போகிறீர்களா என்று என்னிடம் வாக்குவாதம் செய்து கொண்டிருக்கிறாய். என் அன்பு குழந்தையே, உனக்கு நல்ல வழியை தான் நான் காண்பிக்கப் போகிறேன். நாளை உனக்கான நாளாக இருக்கப் போகிறது என்று உனக்கு எந்தவித சந்தேகமும் வேண்டாம். என் வார்த்தைகளை முழுமையாக நம்பி, தீர்க்கமாக கேள். நிச்சயம் உனக்கு நல் வழிகள் மட்டும்தான் நடக்கும். எல்லா வழிகளும் அடைத்து விட்டதே, எல்லா வழிகளும் அடைத்து விட்டதே. நான் போகும் திசையெல்லாம் தடைகள் மட்டும்தான் வந்து கொண்டிருக்கின்றதே. எனக்கான வாய்ப்பு எப்பொழுது அம்மா வரும் என்று நீ யோசித்துக் கொண்டிருக்காதே. நீ செய்யும் ஒவ்வொரு முயற்சியிலும் நான் இருந்து கொண்டு தான் இருக்கிறேன். நீ இதுவரை தோல்வியை மட்டும்தானே சந்தித்துக் கொண்டிருந்தாய். இனி அப்படி ஒன்றும் உன் வாழ்க்கையில் ஏற்படாது. நான் உனக்கு நல்ல வழியை காட்டப் போகிறேன். இது உன் வராகி அம்மாவின் சர்வ நிச்சய வாக்காகவே எடுத்துக்கொள். நான் ஒன்றும் நீ இப்பொழுது இருக்கும் சூழ்நிலையை கண்டு சும்மா இருக்கவில்லை. நீ பெரிய சிக்கலில் மாட்டிக்கொள்ளாமல் உனக்கான வழிகளை மட்டும்தான் இப்பொழுது நான் காண்பித்துக் கொண்டிருக்கிறேன். உன் கவலையை உன் வராகி அம்மாவிடம் சொல்லிவிட்டாய் அல்லவா? அதன் பின்னும் நீ ஏன் இப்படி துவண்டு போயிருக்கிறாய்? இனி உனக்கானதை பெற்றுத்தர நான் முயற்சி செய்யத்தான் போகிறேன். வாழ்க்கையை வெறுக்க ஆயிரம் காரணங்கள் இருக்கலாம். வாழ்க்கையை வெறுக்க ஆயிரம் காரணங்கள் இருக்கலாம். ஆனால் வாழ்வதற்கு ஒரே ஒரு காரணம்தான். நாளை எல்லாம் சரியாகிவிடும் என்ற நம்பிக்கையில் வாழ்ந்தால் போதும்.
நீ பெரிய வெற்றியை பெறுவாய். இதுவரை நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடிக்கும் உனக்கான வெற்றி கிடைக்கவில்லை என்று தானே அங்கு நினைத்து கொண்டிருந்தாய். எல்லாம் நாளை விடியலில் சரியாகும் என்ற மன நிம்மதியோடு கேட்டுவிட்டு உறங்கு. நிச்சயம் நல்லது மட்டும்தான் நடக்கும். சூரியன் என்று ஒன்று இருந்தால் சந்திரன் என்று ஒன்று இருக்கத்தானே செய்யும். மாறி மாறி வந்து கொண்டே தான் இருக்கும். அதை விட்டுவிட்டு நாம் இப்படியே துன்பத்தை அனுபவித்து விட்டு விடுவேனோ என்று நினைக்க வேண்டாம். சூரியனோ ஒரே மாதிரியே இருந்தால் உன் வாழ்க்கை எந்த ஒரு நிலைமையையும் இல்லாமல் அப்படியே இருந்துவிடும் அல்லவா? சூரியனும் சந்திரனும் எப்படி மாறி மாறி உறவையும் அதாவது இரவையும் பகலையும் தருகிறதோ அதே போலத்தான் நான் வாழ்க்கையும் இன்பத்தையும் துன்பத்தையும் நாம் மாறி மாறி ஏற்றுக்கொண்டு தான் ஆக வேண்டும். நாம் சூரியன் உதிப்பதை ஒரு பொழுதும் நிறுத்த முடியாது அல்லவா? அதுபோலத்தான் நமக்கு வரும் துன்பத்திலிருந்தும் நாம் ஓடி ஒளிந்து கொள்ள முடியாது அல்லவா? அதுபோலத்தான் நமக்கு வரும் துன்பத்திலிருந்தும் நாம் ஓடி ஒளிந்து கொள்ள முடியாது. நாம் எதிர்கொண்டு தான் ஆக வேண்டும். அதே மாதிரி எப்பொழுதும் வாழ்க்கை தேய்பிறையாகவே இருந்து விடுமோ என்று யோசிக்காதே. அது எப்படி குழந்தையே உன்னை அப்படியே விட்டு விடுவேன். தேய்பிறை ஒன்று இருந்தால் வளர்ப்பிறை என்று ஒன்று இருக்கத்தானே செய்யும். இனி உன் வாழ்க்கையை வளர்ப்பிறையாக மாறப்போகிறது. எத்தனை சோகங்கள் எத்தனை கஷ்டங்கள் உன்னுள் வந்தாலும் அத்தனையும் முறியடித்து நான் உனக்கான சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் அள்ளித்தர காத்திருக்கிறேன். கனவா நினைவா என்று எண்ணும் அளவிற்கு உன் வாழ்க்கையில் அற்புதங்கள் நடக்கப் போகிறது. இதுவெல்லாம் நடக்குமா அல்லது வெறும் கனவாக போய்விடுமா என்று நீ சில விஷயத்தை நினைத்து கொண்டிருந்தாய் அல்லவா? அந்த விஷயத்தை எல்லாம் இப்பொழுது நினைவாக்கி உன் கையில் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் அள்ளித்தரப்போகிறேன். உன் வாழ்க்கை இன்னும் அழகாக மாறப்போகிறது. என் வராகியம்மா எனக்கான விதியை எப்பொழுதுதான் தீர்மானிப்பார் என்று அங்கு அழுது புலம்பிக் கொண்டிருக்கிறாய். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய எண்ணங்களை நன்றாக வளர்த்துக்கொள். நேர்மையான எண்ணங்களோடு இருந்துவிட்டாலே போதும், நிச்சயம் நல்ல வழி பிறக்கத்தான் செய்யும். ஆனாலும் அதையும் மீறி நாம் மனதிற்குள் சில எண்ணங்கள், தவறான எண்ணங்கள் வந்து கொண்டு தான் இருக்கிறது. அது ஒன்றும் தவறு இல்லை. சில நேரங்களில் எல்லோருக்கும் வருவது இயல்புதான். ஆனால் அதையே வளர்த்து கொண்டு போவதுதான் தவறான ஒன்றாக இருக்கிறது. நீ எல்லாமே நன்றாக நடக்கும் என்று நம்பிக்கையோடு இருந்தாலே போதும், உன் வாழ்க்கையில் எல்லாம் நல்லபடியாகத்தான் நடக்கும். எல்லா விஷயத்தையும் தீர்ப்பதற்கு உன் விதியும் நன்றாக இருக்க வேண்டும் அல்லவா? இதோ அதற்கான கால தருணம் வந்துவிட்டது.
இனி உன் வாழ்க்கை பலரும் வியக்கும் வகையில் வளர்ச்சி அடையப் போகிறது. வீழ்ந்து விட்டோமே என்று உன்னை பலரும் இங்கு நினைத்து கொண்டிருக்கிறார்கள் அல்லவா? அவர்கள் மத்தியில் உன்னை எப்படி நான் வளர்ச்சி அடைய வைக்கப் போகிறேன் என்பது பொறுத்திருந்து பார்க்கத்தான் போகிறார்கள். இனி எல்லாம் என் வராகி அம்மா கையில் என்ற நம்பிக்கை இருந்தாலே போதும், நிச்சயம் வளம் பெறுவாய். உனக்கான முயற்சியை எடுக்காமல் எல்லாம் நன்றாக இருக்க வேண்டும் என்று சொல்வது எந்த விதத்தில் குழந்தையே நியாயம் ஆகும்? எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, நீ மனதிற்குள் ஆசைப்பட்டு விட்டாய் அல்லவா? அம்மா இது எனக்கானது, எனக்கு வந்தே ஆக வேண்டும் என்ற நம்பிக்கையோடு நீ அங்கு காத்து கொண்டிருக்கின்றாய். அப்படி இருக்கும்போது அதற்கான முயற்சியும் நீ பெற்றே ஆக வேண்டும் அல்லவா? இலக்கை நிர்ணயித்து விட்டாய், ஆனால் அதன் பின்னால் நீ ஓடித்தானே ஆக வேண்டும். அது காலத்தின் கட்டாயம்தான். அதை விட்டுவிட்டு நான் ஒன்றுமே செய்ய போவதில்லை, என் வராகியம்மா எனக்காக நேரடியாக வந்து தருவாள் என்ற நம்பிக்கையில் அங்கு காத்து கொண்டிருப்பதை விட என் முயற்சியில் அங்கு வராகி அம்மா இருப்பாள், நிச்சயம் வெற்றி பெறச் செய்வார் என்ற நம்பிக்கை இருந்தால் போதும். வாழ்க்கையில் வெற்றி பெறுவாய், பலம் பெறுவாய். உன் கனவுகள் எல்லாம் நிஜமாகும். நீ எந்த ஒன்றிற்காக இவ்வளவு நாளாக ஓடி ஓடி உழைத்து கொண்டிருந்தாயோ அந்த ஒன்று பெறப்போகும் சூழ்நிலை வந்துவிட்டது. என் குழந்தைக்கு இனி எல்லாமே நல்லதாகத்தான் நடக்கும். என் மீது நீ வைக்கின்ற நம்பிக்கையில் உன்னுடைய உறுதியான பக்தியால் நீ வேண்டியது அனைத்தும் கிடைக்கப் போகிறது. நீ எப்பொழுது எங்கே என்னை நினைத்தாலும் போதும், உன்னை தேடி வந்து உனக்கானதை செய்ய ஓடோடி வந்து விடுவேன். நீ வராகி அம்மா என்று மனதார அழைத்தாலே போதும், உன்னுடைய அன்பை மட்டும்தான் நான் எதிர்பார்த்து உனக்கானதை நான் செய்து கொண்டிருக்கிறேன். அதற்காக நீ எதையுமே நினைக்க வேண்டாம். என் குழந்தைகள் அனைவருமே சமம்தான். நான் வேறுபடுத்தி எப்பொழுதுமே பார்த்ததில்லை. உன் விஷயத்திலும் நான் அப்படித்தான் நடந்து கொண்டிருக்கிறேன். நீ ஜெயிக்கத்தான் போகிறாய். நல்லதே நடக்கும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.